விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். கோழி இறைச்சி மற்றும் முட்டை உண்பவர்களுக்கு சுகாதார அமைச்சு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளை நன்கு வேக வைத்து சமைக்கப்படுவதை உறுதி செய்து கொள்ளுமாறு சுகாதார அமைச்சு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறது. இதேவேளை பச்சையாகவோ அல்லது நன்கு வேக வைக்கப்படாத கோழி இறைச்சி மற்றும் கோழி இறைச்சியால் செய்யப்பட்ட உணவுகளை உட்கொள்வதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் பரவி வரும் பறவை காய்ச்சல் தொடர்பாக சுகாதார அமைச்சின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டதை அடுத்து சுகாதார அமைச்சின் சுகாதார மேம்பாட்டு பணியகம் இந்த விழிப்புணர்வு அறிவித்தலை விடுத்திருக்கிறது. பறவைகள் மத்தியில் பரவும் பறவை காய்ச்சல் சில சமயங்களில் மனிதர்களையும் தாக்கும் என்பதால் பறவைகளையோ அல்லது அவற்றின் எச்சங்களையோ தொடக்கூடாது என்றும் கோழி பண்ணைகளுக்கு செல்வதை தவிர்க்குமாறும் சுகாதார அமைச்சு குறிப்பிட்டிருக்கிறது. மேலும் நோய்வாய்ப்பட்ட அல்லது இறந்த பறவைகள் தங்கள் பகுதிகளில் காணப்பட்டால் உடனடியாக உள்ளூர் சுகாதார அதிகாரிகளுக்கு தெரிவிக்குமாறும் சுகாதார அமைச்சு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறது. நாட்டின் மொத்த கடனில் சிறு பகுதி மாத்திரமே செலுத்தப்பட்டிருப்பதாக சஜித் தெரிவித்திருக்கிறார். நாடு மீண்டும் முழுமையான கடனை செலுத்தும் நிலைக்கு சென்றதன் பின்னரே மக்களால் உண்மையான மகிழ்ச்சி அனுபவிக்க முடியும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் இருநூற்று ஐம்பத்தி ஒன்பதாம் கட்டமாக பாதுக்க பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றுக்கு பன்னிரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்களை வழங்கி வைத்ததன் பின்னர் கருத்துரைத்த போதே அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். கோவிட் நைன்டீன் பரவல் மற்றும் பொருளாதார நெருக்கடி காரணமாக நாட்டு மக்கள் பல இன்னல்களுக்கு முகம் கொடுத்திருக்கிறார்கள். தற்போது நாட்டின் மொத்த கடனில் சிறு பகுதி மாத்திரமே மீள செலுத்தப்பட்டிருக்கிறது. முழுமையான கடனை மீள செலுத்தினால் மாத்திரமே மக்கள் மகிழ்ச்சியடைய முடியும் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்திருக்கிறார். இருநூறு கிலோகிராம் போதைப் பொருளுடன் ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நேற்று இலங்கைக்கு மேற்கே சுமார் நூற்றி இருபத்தோரு கடல் மைல் தொலைவில் கடலில் உள்ள கப்பலொன்றை சோதனையிட்டதில் போதைப் பொருளுடன் ஆறு சந்தேக நபர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைப்பற்றப்பட்ட படகில் இருநூறு கிலோகிராம் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளதோடு அதில் ஐஸ் போதைப்பொருள் நூற்று இருபது கிலோகிராமும் ஹெரோயின் எண்பது கிலோகிராம் ஆகும். குறித்த போதைப் பொருட்களுடன் மீட்கப்பட்ட கப்பல் இன்று காலை திக்கோவிட மீன்பிடி துறைமுகத்திற்கு கொண்டு வரப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இவை நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலும் அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.